வேலூரில் 7 மாவட்ட தீயணைப்பு துறையினருக்கு நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் 250 வீரர்கள் கலந்து கொண்டுள்ளனர். வேலூர் நேதாஜி விளையாட்டு அரங்கில் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையினர் சார்பில் 2 நாட்கள் நடைபெறும் விளையாட்டுப் போட்டிகள் தொடங்கியது. இதில் 250 வீரர்கள் கலந்து கொண்டுள்ளனர். தீயணைப்பு துறையினரின் துணை இயக்குநர் விஜயகுமார் போட்டிகளை தொடங்கி வைத்தார். வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய 7 மாவட்டங்களைச் சேர்ந்த தீயணைப்பு வீரர்கள் கலந்து கொண்டு குண்டு எறிதல், ஈட்டி எறிதல், கயிறு ஏறுதல், ஏணி போட்டு வேகமாக மீட்பு பணியை செய்வது, தீயை விரைவாக அணைப்பது போன்ற மீட்பு நடவடிக்கைகள் குறித்தும் போட்டிகள் நடத்தப்பட்டது.